நான் மீடியா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறதுல உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்மளுடைய திரை விமர்சனத்தில் லக்ஷ்மி கிரியேஷன்ஸ் தயாரித்திருக்கக்கூடிய பரமசிவன் பாத்திமா திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை பார்க்கலாம். சிவன்மலை அப்படின்னு ஒரு பகுதி, அங்கே வந்து மூன்று கிராமங்கள் இருக்கு. மூன்று கிராமங்களில் சுப்பிரமணியபுரம் இந்துக்களும், அதே போல் யாக்கோபுரத்தில் கிறிஸ்தவர்களும், சுல்தான்பேட்டையில் இஸ்லாமியர்களும் வசிக்கிறாங்க. இந்த மூன்று கிராமங்களுக்கும் பெரிய தொடர்பு இல்லை. ஆனால் ஆதி காலத்தில் இந்த மூன்று கிராமங்களுக்குள்ளாரையும் ஒரு தொப்புள் கொடி உறவு இருக்கு அப்படின்னு கதை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னா, படம் ஆரம்பத்திலேயே ஒரு ரிசப்ஷன் நடக்குது. கல்யாணத்துக்கு முந்தின நாள் ஒரு யாக்கோபுரத்தில் அந்த கிறித்துவ முறைப்படி திருமணத்துக்கு முன்னாடி ரிசப்ஷன் நடந்துட்டு இருக்கப்ப அந்த ரிசப்ஷன் முடியும் பொழுது மணமகன் கொலை செய்யப்படுறார். அதற்கு பிறகு இன்னொரு கொலை, அந்த கொலையும் திருமணத்துக்கு முந்தின நாள் அதே மாதிரியான இந்த முதல் கொலை எப்படி செய்யப்பட்டதோ அதே மாதிரி முறையில் இரண்டாவது கொலையும் செய்யப்படுது. அப்போ போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, இந்த கொலையை செய்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சஸ்பெக்ஷன் எப்படி வருதுன்னா, சுப்பிரமணியபுரத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் யாக்கோபுரத்தில் வந்து கொலை செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும், இல்லை யாக்கோபுரத்தில் இருக்கக்கூடியவர்களே கொலை செஞ்சுட்டு சுப்பிரமணியபுரம் மக்கள் மேலே பழியை போட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் இந்த இன்வெஸ்டிகேஷன் போக ஆரம்பிக்குது. இதுல சுல்தான்பேட்டையில் இருக்கக்கூடியவர்கள் உள்ள வராங்க அப்படிங்கிறதும், அவர்கள் எந்த அடிப்படையில் உள்ள வராங்க, அவர்களுக்கு மேல் இந்த கொலை பழி எப்படி போய் சேருது அப்படிங்கிறதையும் லேசாக கோடிடுறாங்க. ஸோ இந்த மூன்று கிராமங்களுக்குள் யார் அந்த கொலை கொலையாளி அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக போலீஸ் இன்ஸ்பெக்டர் வரார். இந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் கண்டுபிடிக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு முக்கியமான விஷயத்துல வந்து இடைவேளை கொடுத்துட்றாங்க. அந்த செகண்ட் ஹாஃபுக்கு அப்புறம் இந்த கொலையாளி யார், எதற்காக இந்த கொலை செய்யப்பட்டது அப்படிங்கிறத பத்தி ஒரு விலாவரியான ஒரு கதையை சொல்லி முடிக்கிறாங்க. இதுதான் பரமசிவன் பாத்திமா திரைப்படத்தினுடைய கதை. சரி, இந்த படத்தை பற்றிய ஒரு விமர்சன பார்வையை நம்ம முன்வைக்கணும் இல்லையா? இந்த படத்துல எப்படி சொல்லணும் அப்படின்னா, பரமசிவன் அப்படிங்கிற அந்த கதாபாத்திரம் ஃபாத்திமா யார், இந்த கேள்வி. இப்ப ஃபாத்திமா என்று பெயர் மாற்றப்பட்ட இந்த பெண்ணுடைய ஆரம்பம் யாரு என்ன அப்படின்னு கேட்டா, அவங்க வந்து தமிழ்ச்செல்வியாக இருக்காங்க. விமல் வந்து பரமசிவன் அப்படிங்கிற கதாபாத்திரத்துல இருக்காரு. அவர் வந்து சுப்பிரமணியபுரத்தை சேர்ந்தவர். சுப்பிரமணியபுரத்துல தான் வந்து தமிழ்ச்செல்வி அவருடைய தாய் மாமனுடைய மகள். அவங்க தாய் மாமனுக்கு ரெண்டு பசங்க. அந்த ரெண்டு பசங்களும் வந்து வீட்டில் இருக்கும்போது அவருக்கு வேலை இல்லை. ஸோ ஒரு வேலை கிடைக்க போது அவர் ஆசிரியர் பணிக்காக போக போறார். அதனாலக்காக அவர் என்ன பண்றாரு, யாக்கோபுரத்திற்கு போய் சேர வேண்டிய நிர்பந்தம் வருது. அதனால தன்னுடைய தமிழ் வேலை தமிழாசிரியர் பணி கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக பேரை மாத்திக்கிறார், ஊரை மாத்திக்கிறார்ன்ற மாதிரி மதத்தையே மாத்திக்கிறார். ஒரு கிறிஸ்தவராக கன்வெர்ட் ஆகிறார். அப்ப ஞானஸ்தானம் எடுத்துக்கிட்டு அவர் போயிடுறார். அவர் போகும்போது இந்த தமிழ்ச்செல்வி அங்க போகும்போது ஃபாத்திமா அப்படிங்கிற பெயர் மாற்றப்படுது. அந்த பிள்ளைக்கு தன்னுடைய பெயர் மாற்றம் பிடிக்கல. அப்படி இருக்கும்போது அந்த பிள்ளையை ஹாஸ்டலுக்கு அனுப்பிடுறாங்க. ஸோ சிறு சிறு வயது காதல் காணாமல் போயிடுது. அதற்கு பிறகு நடக்கக்கூடிய விஷயம், அந்த பெண் வந்து வளர்ந்து க படிப்பெல்லாம் முடிச்சுட்டு டீச்சராக அங்கேயே வராங்க. இதே பரமசிவம் வளர்ந்து அதே சர்ச்சில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்திற்கு ஆசிரியராக போகிறாங்க. ரெண்டு பேருக்கும் அந்த காதல் மறுபடியும் தொல துளிர்க்க ஆரம்பிக்கும் பொழுது ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு பின்னணியில் இந்த கதையை சொல்லி முடிக்கிறதுனால இது ஒரு காதல் கதையாக, ஒரு அழகிய காதல் கதையாக வந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை தவிடு பொடியாக்கிட்டாங்க சுத்தமாகவே. ஒரு காதல் திரைப்படம்னா ரைட்டு, அல்லது சாதிய திரைப்படம்னா ரைட்டு, மதம் சார்ந்த திரைப்படமா ரைட்டு. ஆனால் இது எது ரைட்டு தெரியல. ஏன்னா காதல் திரைப்படமாக எடுத்திருந்தால் ஒருவேளை இந்து கிறிஸ்டியன் அப்படிங்கிற அந்த பின்னணியில வச்சு ஒரு காதல் கதை சொல்லியிருந்தாங்கன்னா அலைகள் ஓய்வதில்லை ஸ்டைலில் சொல்லியிருக்கலாம். ஒரு ஹிந்து ஒரு கிறிஸ்டியன் அவர்களுக்குள் ஏற்படக்கூடிய காதல், பெரியவர்கள் எப்படி சப் எதிர்த்தாங்க அப்படின்ட்டு கட். இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய பெண்ணை இந்து பையன் காதலிக்கிற மாதிரி பாம்பேல வந்து சொல்லி முடிச்சிருப்பாங்க. அது ஒரு விதமான தேசபக்தோடையும் அந்த பிரச்சனைகளோட பின்னணியிலையும் கதையை சொல்லி முடிச்சிருப்பாங்க. அது ஒரு பக்கம். இந்த படத்துல ஜாதிய கதையா அப்படின்னு கேட்டால் ஜாதிய கதை அல்ல. அப்ப மதம் சார்ந்த கதையான்னு கேட்டா மதம் சார்ந்த கதையாவும் சொல்ல முடியல. என்ன காரணம் அப்படின்னா இங்க மதம் மாறிய தமிழாசிரியராக யாக்கோபுரத்துக்கு போய் சேரக்கூடிய சுடலை அப்படிங்கிற அந்த கதாபாத்திரம் அவருக்குள்ள சாமியாக வருது. ஒவ்வொரு முறையும் சாமி ஆடும்போது அவர் தன்னுடைய சுயம் கடந்து அவர் ஆடுற மாதிரி காட்டுறாங்க. அப்போ சாமி வர்றது கரெக்டாக இல்லையான்றதெல்லாம் செகண்ட் இஷ்யூ. ஆனால் அவர் சாமி ஆடுறார். இந்த சாமி ஆடுதல் என்பது ஞானஸ்தானம் எடுத்ததுக்கு பிறகும் அவர் பண்ணும்போது அவர் இன்னும் முழுமையான கிறித்துவராக மாறலை அப்படின்னு ஃபாதர் சொல்ல போக அவருக்கு ஏற்படக்கூடிய அதே அந்த சாமி ஆட்டமே அவருடைய உயிருக்கு பலியாக அமையுது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழ்ச்செல்வியாக போன பெண் வந்து ஃபாத்திமாவை மாறி மறுபடியும் தமிழ்ச்செல்வியாக வர்றதுக்கான முயற்சி. ஒரு இஸ்லாமிய சமூகத்திலிருந்து சுல்தான்பேட்டையிலிருந்து வரக்கூடிய ஒரு பையன் சுப்பிரமணியபுரத்திற்கும் அதே போல ஒரு யாக்கோபுரத்திற்கும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டராக உள்ள வைக்கிறாங்க. மதம் கடந்த விஷயத்தை அழகாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கதையை போட்டு குழப்பு குழப்பு குழப்புன்னு குழப்பி வச்சிருக்காங்க இந்த படத்தில். இதில் பேய் படமா கேட்டால் பேய் படம் இல்லை, பிசாசுகள் சம்பந்தப்பட்ட படமான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. இங்கே சாத்தான்கள் நுழைய அனுமதி இல்லை அப்படின்னு யாக்கோபுரத்துலேயும், இங்கே வந்து அந்நியர்கள் நுழைவதற்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணியபுரத்தில் எழுதி வைக்கக்கூடிய போர்டுகள் மாதிரி தான் இந்த கதையை நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கு. விமலுக்கும் அதே போல் சாயாதேவி அந்த ஃபாத்திமா கதாபாத்திரம் தமிழ்ச்செல்வியாக இருக்கிறாங்களே அவங்க கேரக்டரும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இருந்தாலும் வந்துட்டு போகிறாங்க, அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல விமலுக்கு பெரிய ரோல் கிடையாது. செகண்ட் ஹாஃப்ல லேசாக டூயிட் பண்றாரு, அப்படி வராரு, நிற்கிறார், போறார் அப்படிங்கிற மாதிரியோட அவருடைய வேலை முடிஞ்சிடுது. அப்புறம் இந்த படத்தில் சப்போர்ட்டிங் அப்படின்னு வரும்போது பார்க்குறப்ப முதல்ல வந்து சூசை அப்படிங்கிற கேரக்டர் தான் வந்து ஆரம்பிக்குது. சூசையா நடிச்சிருக்கக்கூடிய ஒரு நடிகர் வந்து ரிசப்ஷனில் இருக்கார், அவர் இறந்து போயிடுறார். அவர் ஒன் ஆஃப் the நண்பர். அதே போல் துபாயிலிருந்து வந்து துபாய் ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் கூல் சுரேஷ் நடிச்சிருக்கார். கூல் சுரேஷ் இந்த படத்தில் ஒரு காமெடியனை கடந்து ஒரு வில்லத்தனமாகவும் ப்ளஸ் அது அவருக்கு ஒரு பாட்டும் வச்சு அவர் அழகாக வச்சு ஒரு வகையில் முடிச்சிடுறாங்க, வச்சு செஞ்சிடுறாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்காக படத்தினுடைய இயக்குனர் தயாரிப்பாளர் Isakki karvannan இன்ஸ்பெக்டர் நீலகண்டன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் வராரு. நீலகண்டன் என்ன செய்கிறார் அப்படிங்கிறப்ப பொதுவான, அதாவது ரெண்டு பிரச்சனைகளுக்கு மத்தியில என்னடா ரிசப்ஷன் நடக்கும்போது கல்யாணம் நடக்கும்போது தானே கொலை நடக்குது, இது ரெண்டுமே நம்ம மாத்தி நடத்தினா எப்படின்னு சொல்லிட்டு யாக்கோபுரத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய திருமணத்தை சுப்பிரமணியபுரத்திலையும், சுப்பிரமணியபுரத்தில் நடக்கக்கூடிய திருமணத்தை வந்து யாக்கோபுரத்திலையும் நடத்தினா இந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும்னு நினைக்கிறார். அது முடியல. அப்புறம் பொதுவெளியில இரண்டும் கலந்து ஒரு திருமணம் நடத்தலாம்னு நினைக்கும் பொழுது அந்த இரண்டு மாப்பிள்ளையும் காணாம போறாங்க. அப்பதான் ட்விஸ்ட் வருது, யார் கொலை பண்றாங்க, என்ன காரணம் கண்டுபிடிக்கும் போது அதுக்கு ஒரு கதையை சொல்றாங்க. அப்ப நீலகண்டன் கேரக்டர்ல வரக்கூடிய Isakki karvannan. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அருள்தாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சாமியார் சித்தன் மாதிரி வராரு. எப்ப பாரு க உடம்பு ஃபுல்லா விபூதி பூசிக்கிட்டு ஆ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயமுறுத்துற ஒரு கேரக்டர்ல வந்து நிற்கிறாரு. நமக்கு அள்ளு விட்டு போயிடுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர்ல அருள்தாஸ் இருக்காரு. விமலுடைய அம்மாவாக ஸ்ரீரஞ்சனி நடிச்சிருக்காங்க. இந்த சுடலை சாமி ஆடுறாருல, கன்வெர்ட் ஆகுறாரு பாருங்க ஹீரோயினுடைய அப்பா மனோஜ்குமார். இந்த மாதிரியான கதாபாத்திரங்கள் வந்து மனசுக்குள்ள அப்படி நின்னாலும் சுகுமார், காதல் சுகுமார் இதில் வந்து ச இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிளாக வராரு. அதே மாதிரி இன்னொரு கான்ஸ்டபிள் வந்து ஆறு பாலா நடிச்சிருக்காரு. ஆறு பாலா பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லைனா கூட காதல் சுகுமாருக்கு நிறைய வசனங்கள் இருக்கு. ஆனால் அவர் பேசக்கூடிய காமெடின்ற பேரில் செய்யக்கூடிய விஷயங்கள்ல அபத்தமாக தான் இருக்கு. இசக்கி கார்வண்ணனும் பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா சொதப்புறாரு, ரொம்ப ரொம்ப சொதப்பிட்டு இருக்காரு. கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், தயாரிப்பு Isakki karvannan தான். ஆனால் இந்த கதையை ஒரு மதம் சார்ந்த படமாக எடுத்திருந்தால் மன்னித்து விடலாம் என்பதை விட மரியாதையுடன் நிமிர்ந்து பார்த்திருக்கலாம். இது சாதிய திரைப்படமாக இருந்திருந்தால் ஓகே, சாதியை வித்தியாசமாக காட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிமிர்ந்து உட்கார்ந்து இருக்கலாம். அல்ல, இது சாதிய படமே இல்லை, இது மதம் கடந்த படமும் இல்லை, என்ன சொல்ல வராங்கன்னு தெரியாம ஒரு குழப்பத்தில் இருப்பதனால் இந்த படத்தை எப்படி சொல்றதுனே தெரியல. அதே போல படத்தினுடைய டிஓபி வந்து சுகுமார் பண்ணியிருக்காரு. அவருடைய ஒளிப்பதிவு படத்திற்கு ஓரளவுக்கு பலம், அவ்வளவுதான் சொல்ல முடியும். படத்தொகுப்பு புவன், தீபன் சக்கரவர்த்தி இந்த படத்தினுடைய பாடல்கள் இசை எல்லாமே இவர் தான். தீபன் சக்கரவர்த்தி என்னடா பண்ணியிருக்காருன்னா, எடுத்தவொடனே ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு பாட்டு என் விரதங்கள், இது ஆக்சுவலாக இங்கே பழைய பாட்டு கேட்ட மாதிரி என் தரரர தரரர அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு மாதிரி என்ன சொல்றது பழைய எராட்டிக் பேஸ்டில் ஒரு சாங் ஆரம்பித்து அதுலேருந்து போறாரு. அப்புறமா வந்து காடு எங்க காடு அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி இன்னொரு பாட்டு வந்து கடைசியில் ஒரு பாட்டு வரும், நீ வர வேணும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடோடி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வச்சுருப்பாங்க. நான் மல்லி அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு. இதெல்லாம் பார்க்கும்போது பெரிய அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி இல்லை. கடைசி பாட்டை வந்து ஒரு ஆக்ரோஷமாக கிளைமேக்ஸ் சாங்காக வச்சுருக்காங்க, ஓடோடி நீ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து முத்துச்சிப்பி பாடியிருக்காரு, ஹேமாம்பிகா, அதுக்கப்புறம் வந்து இன்னொருத்தர் கொழுந்து கார்த்திக், நாகேஸ்வரன், இப்படி பாடியிருக்காங்க. இது எல்லாம் பெருசாக பாடியிருந்தா கூட பாட்டு வந்து கச்சமச்சா கச்சமச்சான்னு கத்துற மாதிரி தான் இருக்குது. ஒரு இரைச்சல் சத்தம் தான் நிறைஞ்சிருக்கு பாட்டில்.
அதே மாதிரி ஏகாதசி படத்தினுடைய மொத்த பாடல்களும் எழுதியிருக்கார். எல்லா பாடல்களும் ஏகாதசி எழுதியிருந்தாலும் ஒரு பாட்டு ஏற்கனவே நம்ம கேட்டு கேட்டு பழக்கப்பட்ட ஒரு பாட்டு, ஆத்தா உன் சேலை அந்த ஆகாசத்தை போலன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாட்டை இந்த லைஸாக பயன்படுத்திக்கிற மட்டும்தான் ஒரு ஆறுதல். மற்றபடி பாடல்கள் பிரம்மாண்டம் அப்படிலாம் சொல்ல முடியாது. இந்த படத்தை வசனங்கள் வழியாக கவனிக்க வைக்கிறேன்ற பேரில் சில அபத்தமான சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அதாவது விமல் பேசுகிற மாதிரி ஒரு கதாபாத்திரம் வரும். விமல் என்ன சொல்லுவார்னா, அந்த ஃபாதரோட சேர்ந்து வெளிநாட்டு ரெண்டு மூணு ஆட்கள் வந்து சுப்பிரமணியபுரத்துக்குள் நுழைஞ்சு பிட் நோட்டீஸ் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. மதம் மாத்திர முயற்சிக்காக நான் சின்ன பையனாக இருக்கும்போதே ஒரு பே பிட் நோட்டீஸும் ஒரு சாக்லேட்டும் கொடுப்பீங்க, இன்னும் மாறலையடா நீங்கள், நானும் படித்து வளர்ந்து இப்போ டீச்சராகவும் மாறிட்டேன், இன்னமும் அதையே கொடுக்குறீங்களே, எல்லா இடத்துல கொடுக்காதீங்க, மாற்றி கொண்டு வாங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு துரத்துறதும். அதே போல் வந்து இப்போ பிஷப் வந்து ஃபாதராக நடிச்சிருக்கக்கூடிய எம்எஸ் பாஸ்கர் நல்லாவே நடிச்சிருக்காரு. ஆனால் பல இடங்கள்ல அவர் அந்த நேட்டிவிட்டி ஸ்லாங்கில் பேசுறது நம்மளுக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் அவரும் கொஞ்சம் வில்லத்தனமாக நடந்திருக்காரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு துணியை அந்த பாத்திரத்தில் சாயத்தை பூசி இருக்கிறாங்க. லைட்டாக இருக்காருன்னு பார்த்தா அதே கொஞ்சம் வில்லத்தனம் இருக்குது. எம்எஸ் பாஸ்கர் ஹீரோயினுடைய அண்ணன், அதாவது படத்தினுடைய வில்லனாக இருக்கக்கூடியவர்கிட்ட சுகுமாரன் கிட்ட பேசுவார். பேசும்போது என்ன சொல்லுவார், உனக்கு வெளிநாட்டுல இருந்து ஃபண்டு வருது, அந்த ஃபண்டை நான் நிப்பாட்டிடுவேன் அப்படின்னு. ஐயோ ஃபாதர் நிப்பாட்டிடாதீங்க, நான் இதை நம்பி தான் வந்து காப்பி எஸ்டேட் ஒன்று வாங்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, வெளிநாட்டு ஃபண்டெல்லாம் வர்றதை வந்து இது மாதிரி காப்பி எஸ்டேட்டும் டீ எஸ்டேட்டும் வாங்கி கொள்கிறார்கள் அப்படிங்கிறத சொல்கிறாங்களா, இல்லை இது மாதிரி வெளிநாடுகளின் உடைய பணங்களை எல்லாம் வந்து இது மாதிரி மதமாற்ற முயற்சியில் ஈடுபடக்கூடியவர்கள் சொத்து சேர்த்துக் கொள்கிறார்கள் அப்படிங்கிறத சொல்கிறாரா என்னன்னு தெரியல. ஏன்னா இது வந்து ஒரு நெகட்டிவிட்டியான ஒரு விஷயத்தை உருவாக்குவதற்கான ஒரு களமாக உருவாகி இருக்கா அப்படிங்கிறது தெரியல. ஒரு மிகப்பெரிய விமர்சனத்தை முன்வைக்கக்கூடிய ஒரு படமாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா தமிழ் குடிமகன் அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு படத்தை Isakki karvannan நம்மளுடைய சேரனை வச்சு எடுக்கும் பொழுது ஒரு வெட்டியான் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பையன் ஒரு அரசு உத்தியோகத்திற்கு வர்றதுக்கு அந்த ஆதிக்க வர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் உயர் ஜாதியினர் எப்படிலாம் அடக்குமுறைகளை மேற்கொள்றாங்க அப்படிங்கிறத அழகாக சொல்லிய ஒரு இயக்குனருடைய படம். இந்த படத்துல என்ன சொல்ல வர்றாருன்னே தெரியல. கடைசி சீன்ல பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா இஸ்லாமியராகட்டும், அதே போல இந்து முறையில் இருக்கக்கூடியவங்க, ஒரு கிறிஸ்தவ எல்லாருமே வந்து சாமி வந்து ஆடுறாங்களாம். சாமி வந்து ஆடுவது என்பது நியாயமானதா அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஏன்னா மதம் சார்ந்த விஷயம் இல்லை, சென்சிட்டிவான ஏரியா, ஒரு பர்டிகுலராக சென்சிட்டிவான ஒரு விஷயத்தை வந்து ஒரு படத்திற்குள் புகுத்துவது என்பது சாத்தியமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஏன்னா சினிமாவை சினிமாவாக பார்த்து கொண்டிருக்க இடத்துல தான் வந்து சாதிய பிரச்சனைகள் ஏற்படுது. ஒரு சினிமாவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ரசிகன் தான் ஒரு தேட்டரை வந்து ஒரு தமிழ் பேசிட்டோம் அப்படிங்கிறதுக்காக, தமிழ் மொழியை பற்றி பேசிட்டோம் அப்படின்னா ஒரு நடிகர் நடிக்கிற படத்தையே கூட நாங்கள் ரிலீஸ் பண்ண மாட்டோம்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் ஒரு பெரிய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை சுட்டி காட்டலாம், தப்பு கிடையாது. இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அல்ல, எல்லாருமே வந்து சாமி வந்து ஆடுறாங்களா? அதே போல கடைசி கிளைமேக்ஸில் வந்து சிறு தெய்வமாக அவர்களை மாற்றி விடுவது, அந்த கேரக்டருக்கு ஒரு பு ஒரு வேலிடான ஒரு பாயிண்ட் வைக்கிறோம். ரெண்டு பேரும் கொன்னுட்டாங்க, முடிஞ்சு போச்சு.
கொன்னுட்டாங்க அப்படிங்கிறது செய்தி இல்லை, அந்த ரெண்டு பேரும் வந்து தெய்வமாக்கிட்டாங்க அப்படிங்கிறது எந்த அடிப்படையில் தெய்வமாகாங்க? காதலிப்பவர்கள் எல்லாம் கொலை செய்யப்பட்டு விட்டால் அவர்கள் தெய்வமாக்கி விடுவார்களா அப்படிங்கிறத கேள்வி. அவர்கள் என்ன செஞ்சாங்க? அவங்க கொலை தானே பண்றாங்க, கொலை செஞ்சவங்களையே வந்து தெய்வமாக்கணும். இது மாதிரியான வேலிடான கேள்விகள் பல இருக்கு. அதற்கு பதில்கள் சொல்வதற்கு யாரும் இல்லை என்பதுதான் யதார்த்த உண்மை. அப்போ ஒட்டுமொத்தமாக பரமசிவன் பாத்திமா திரைப்படம் பார்க்கக்கூடிய படமான்னு கேட்டால் நீங்கள் எந்த லாஜிக்கும் இல்லாமல் பார்க்கலாம், கொஞ்ச நேரம் என்டர்டெயின் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் மாதிரி ஒரு மாதிரி படங்களாக பார்க்கலாம். மற்றபடி இந்த படத்தினால் எந்த ஒரு சமூக விளைவையும் பிரச்சனையும் ஏற்படுத்தவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த படத்தை பற்றின விமர்சனத்தை நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க, உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய விமர்சன குழு இதை இப்படித்தான் அணுகி இருக்கிறது என்பதை பகிரங்கமாகவே நம்ம தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் அடுத்த திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்னொரு ஆகச்சிறந்த திரைப்படத்தினுடைய விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye bye.